அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Good evening, good morning, good afternoon and வணக்கம் பிள்ளைகள். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடந்த physics MCQ வை பேஸ் பண்ணி அதை அனலைஸ் பண்ணி எப்படி கொஷின்ஸ் டிவைட் ஆகி வந்திருக்குது, நம்ம கொஷின்ஸ் பேப்பரை எப்படி அப்ரோச் பண்ணுற, அதற்குரிய டிப்ஸ் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சில தான் நம்ம என்ன பண்ண முடியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருந்துச்சுன்னா, எக்ஸாம் பேப்பரை செய்ய தெரியும், எக்ஸாம் பேப்பர் ஆன்சர் வந்து அவங்களுக்கு எக்ஸாம் டைம் இல்லாமல் சும்மா அவங்களுக்கு பேப்பரை கொடுத்தா அவங்க ஐம்பது எம்சிக்யூக்கு என்ன செய்வாங்கன்னா ஆன்சர் எடுத்துருவாங்க. ஆனால் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னு அவங்களால சில சம்டைம்ஸ் என்ன இருந்துச்சுன்னா அந்த ஃபிஃப்டி எம்சிக்யூஸுக்கும் அந்த டைமுக்குள்ளே வித்தின் டைம் அந்த டைம் பீரியடுக்குள்ளே அவங்களால என்ன செய்யுது இருந்துச்சுன்னா அதுக்குரிய ஒரு ஆன்சர்ஸ் எடுத்து போதுமான அளவு மார்க்ஸை எம்சிக்யூவில், அதுவும் physics MCQ வில் ஏர்ன் பண்ண எல்லாமே இருக்குது. சரி, இந்த ஏ லெவலில் பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பிள்ளைகள், இந்த வீடியோவில் அதை அது அப்படி இந்த டைமுக்குள்ளே நம்ம எப்படி செய்யற, எப்படி பேப்பரை அணுகிறங்கிற விஷயங்கள் நம்ம என்ன பண்ண பிள்ளைகள் பார்க்க போகிறோம். சாதாரணமாக நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஃபிசிக்ஸ் பேப்பரை பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு விளங்கும் மோஸ்டான எம்சிக்யூஸ் எதுல இருந்து வந்திருக்குதுன்னு சொன்னா நான் என்ன டிவைட் பண்ணி வச்சிருக்கிறேன் பாருங்க. மெஷர்மெண்ட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படி முதலாவது கேள்வி இரண்டாவது கேள்வி வந்து மொத்தம் இரண்டு கேள்வி என்ன இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு physics எம்சிக்யூஸ் என்ன இருந்துச்சுன்னா வந்திருக்குது பிள்ளை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா விளங்கும் மெக்கானிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு மெக்கானிக்ஸ்ல மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு பிள்ளைகள் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல பன்னிரெண்டு எம்சிக்யூ என்ன இருந்துச்சுன்னா அப்படியே வந்திருக்குது. பன்னிரெண்டு எம்சிக்யூஸ் வந்திருக்குது. நான் எப்படி மார்க்ஸுக்கு நம்ம எந்தெந்த சாப்டர்ஸ் யூனிட்டாக நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுங்கிறது எனக்கு நான் வாரேன் பாருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு வேவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு எட்டு எம்சிக்யூ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேர்மல் வந்து பார்த்தீங்கன்னு ஆறு எம்சிக்யூ, அதே மாதிரி ஜி ஃபீல்டில் ஒன்று, இ ஃபீல்டில் மூணு, எம் ஃபீல்டில் ரெண்டு, அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு எம்சிக்யூ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸில் மூணு, அதே மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மெட்டீரியல் நாலு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் அண்ட் ரேடியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எம்சிக்யூ என்ன பிள்ளைகள் வந்திருக்குது. முதலாவது நமக்கு வழங்கணும் என்ன, நமக்கு இன்னும் ரெண்டு மாதங்கள் தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் மாதம் முடியுது, அடுத்து வந்து ஒன்பதாம் மாதம், அதே மாதிரி எடுத்தீங்கன்னா பத்தாம் மாதம், ரெண்டு மாதம் தான் முழுசா இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் மாதம் நமக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது, இல்லாட்டி எக்ஸாம் பீரியடாக இருக்க போகுது நமக்கு. சரி, அப்போ அந்த பீரியட் இந்த இந்த பீரியட் நம்ம படித்தோம் படிக்கல. சிலர் என்ன கேட்பாங்கன்னு சொன்னால் ஆரம்பத்துலேருந்து அப்புறம் நம்ம படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு நினச்சுன்னா ஈஸி, அவங்களுக்கு வந்துக்கிட்டு இந்த வீடியோவில் அவங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் படிக்காத நம்ம என்ன செய்யலாம் மனுஷன் இனி எதை ஃபோக்கஸ் பண்ணணுங்கிறது ஒரு முக்கியமான மேட்டர் இருக்குது. சும்மா கடந்து எல்லாத்தையும் நம்ம எடுத்து படிச்சுக்கிட்டு நமக்கு அதில் வந்து ஸ்கோப் மார்க் ஸ்கோப் ஒன் மெயினாக நம்ம என்ன பண்ணிச்சுன்னா மெயினாக எந்த பேப்பரில் எந்த பார்ட்ல இருந்து கூடுதலான கொஷின்ஸ் வருதுங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தா என்ன மனுஷன் அப்படின்னு நம்மளால அதை கூடு அதுக்கு கூட இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்மள என்ன செய்ய முடிச்சுன்னா கூடுதலாக மார்க்ஸ் ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. அப்போ நீங்கள் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னச்சுன்னா, முதலாவது இடம் நாம் கொடுக்கலாம் புள்ளி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாஸ் பேப்பரை பேஸ் பண்ணி சொல்கிறேன் நான் வந்து பார்த்தீங்கன்னு முதலாவது இடம் நம்ம படிக்க வேண்டியது சின்ன பிள்ளைகள் மெக்கானிக்ஸ். என்ன மெக்கானிக்ஸ் நம்ம என்ன சின்ன பிள்ளைகள் முதலாவது இடம் கொடுத்து படிக்கணும். ஏன்னா மெக்கானிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பன்னெண்டு எம்சிக்யூஸ் வந்து இருக்குது. மெக்கானிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் பன்னெண்டு எம்சிக்யூஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு ஸ்ட்ரக்சர் வாரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு எஸ்ஏ ஒன்று வர போகுது ஷுவரா ஏதோ ஒரு பாட்டு என்ன மனுஷன் பிள்ளைகள் எஸ்ஏ நமக்கு என்ன போகுது மெக்கானிக்ஸ்ல வர போகுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான மார்க்ஸ், அதாவது இருக்கிற எல்லா சாப்டரையும் விட கூடுதலான மார்க்ஸ் ஏர்ன் பண்ணக்கூடிய எது இருக்க போகுதுன்னு சின்ன பிள்ளைகள் இந்த மெக்கானிக்ஸ். மெக்கானிக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளை நமக்கு தெரியும் என்ன இயக்கத்தியல், அதே மாதிரி என்ன நினைக்கிற ஃபோர்ஸ் சம்பந்தமான விஷயம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேலை சக்தி வலு, அதே மாதிரி வந்து வட்ட இயக்கம் சுழற்சி இயக்கம் சொல்லி நிறைய வகையாக பிரிஞ்சிருக்கு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடம் என்ன செஞ்சுருந்துச்சுன்னா ஒவ்வொரு மாதிரி கேள்வி என்ன இருந்துச்சுன்னா ஒவ்வொரு பாட்டுலேருந்து ஒரு வருடம் என்ன இருந்துச்சுன்னா கேள்வி வருது. சரி, உதாரணத்துக்கு இப்போ இது இருக்க எம்சிக்யூங்கிறதால நான் எஸ்ஏ பாட்டுக்குள்ளே போகல. முதல்ல MCQ இந்த வீடியோவில் ஃபுல்லாக என்ன முடிச்சுன்னா MCQ பற்றி பார்ப்போம். அடுத்த வீடியோ நம்ம நினைச்ச முடிச்சுன்னா எஸ்ஏ சம்மந்தமாக எப்படி ட்ரிக் அதை எப்படி சேஞ்ச் உள்ள எஸ்ஏக்கு முக்கியமான ட்ரிக்ஸ் இதாக நம்ம அடுத்த வீடியோ கிரியேட் பண்ணுவோம். இப்போ பாருங்க பிள்ளைகள் மெக்கானிக்ஸ்க்கு நம்ம என்ன முக்கியத்துவம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு பிள்ளைகள் வேவ்ஸ். வேவ்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னு பிள்ளை மொத்தம் எட்டு MCQ வந்துருக்கு. வேவ்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னு பிள்ளை போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எம்சிக்யூல எட்டு MCQ வந்துருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணிச்சுன்னா வேவ்ஸுக்கு அடுத்த முக்கியத்துவம் கொடுக்கணும். முதலாவது மெம்மி மெக்கானிக்ஸ், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேவ்ஸ், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் எலக்ட்ரிசிட்டி. எலக்ட்ரிசிட்டியில் மொத்தம் எத்தனை கேள்வி வந்துருக்குது பிள்ளைகள்? ஏழு கேள்வி வந்து பிள்ளைகள் பாருங்க. சரியே, நான் ஒன்றா நோட் பண்ற மாதிரி மெக்கானிக்ஸ்ல வந்து பாருங்க பன்னெண்டு, அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு, அதே மாதிரி வந்து பாருங்க பிள்ளைகள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு தேர்மலை வந்து பார்த்தீங்கன்னு பிள்ளைகள் ஆறு. சரியா பிள்ளைகள்? ஆறு. இதை நீங்க எடுத்தீங்கன்னு பிள்ளைகள் இருபத்தி அஞ்சு MCQ, அதாவது வந்து பாருங்க எத்தனை இருபத்தி அஞ்சு, அதாவது பாதி MCQ என்ன இருந்துச்சுன்னா பிள்ளைகள் ஆக மூணே மூணு அலகுல இருந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு MCQ பேப்பரை பேஸ் பண்ணி கதைக்கணும். பாதி MCQ என்ன இருந்துச்சுன்னா பிள்ளைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பேப்பரை பேஸ் பண்ணி படி சொல்றேன். இது பாருங்க பாதி MCQ எதுல வருதுன்னு பிள்ளைகள் இந்த மெக்கானிக்ஸ், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னு பிள்ளைகள் வேவ்ஸ், அதே மாதிரி தேர்மல், அதே மாதிரி என்னது எலக்ட்ரிசிட்டி பேஸ் பண்ணி வருது. மிச்ச பாதிக்கு பேப்பர் கேள்வியில் என்ன செய்யுதுன்னா பிள்ளைகள் மக்க மக்க இதில் பிரிஞ்சு வருது. அப்ப நாம இந்த நாலு பாட்டுமே கிளியர் ஆகிருக்க மாட்டோம். நமக்கு என்ன செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் பிள்ளைகள் பாதி எம்சிக்யூஸை நம்ம என்ன கிளியர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும் பிள்ளைகள். விளங்குதானே? மெஷர்மெண்ட்ல பாருங்க ஆக ரெண்டு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு பிள்ளைகள் ஃபீல்டு செக்ஷன். ஃபீல்டு செக்ஷன்ல மொத்தம் பார்த்தீங்கன்னா ஜி ஃபீல்டு டி ஃபீல்டு மொத்தமாக சேர்த்துட்டீங்கன்னு பிள்ளைகள் எத்தனை வந்து இருக்குது? மூணு ரெண்டு அஞ்சு மூணு ஆறு எம்சிக்யூஸ் வந்துக்குது. அப்ப நாம் என்ன செய்யறோம்? இந்த ஃபீல்டு பார்ட்டை கிளியர் பண்ண வந்துச்சுன்னா ப்ளஸ் ஆறு. அப்போ எத்தனை ஃபீல்டு பார்ட்? சின்ன பார்ட் தானே பிள்ளைகள். ஃபீல்டு பார்ட்டை பார்த்தீங்கன்னு இ ஃபீல்டில் மூணு கேள்வி வந்துருக்குது, எம் ஃபீல்டில் ரெண்டு கேள்வி வந்துருக்குது, ஜி ஃபீல்டில் ஒரு கேள்வி வந்துருக்குது. ஜி ஃபீல்டு மிச்சம் சின்ன பார்ட். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம என்ன பண்ணிச்சுன்னா சின்ன பார்ட்டுன்னு சொல்லலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு இதுக்கு மொத்தம் எத்தனை பார்ட் பிள்ளைகள்? மூணு ரெண்டு அஞ்சு மூணு ஆறு ப்ளஸ் ஆறு. அப்போ இருபத்தஞ்சு ப்ளஸ் ஆறு என்ன பிள்ளை முப்பத்தி ஒரு எம்சிக்கு நம்ம என்ன செய்யலாம் பிள்ளைகள்? இந்த ஆறு யூனிட்டையும் கவர் பண்ண மாட்டேன் என்ன செய்யலாம் என்ன பிள்ளைகள்? முப்பத்தி ஒரு எம்சிக்கு நமக்கு என்ன செய்யுது செஞ்சு கொள்ள இயலும். முப்பத்தி ஒரு எம்சிக்கு கன்ஃபார்மாக செஞ்சு கொள்ள இயலும் நமக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்ன பிள்ளைகள் மிச்சம் மிச்ச ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மெட்டீரியல் இந்த நாலு வந்திருக்குது, மிச்சம் எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்திருக்குது. சரிதானே? அதுகளையும் உங்களால் என்ன பண்ணிச்சுன்னா பிள்ளைகள் செஞ்சு பார்த்துக்கொள்ள இயலும். இங்கே பாஸ் பேப்பரை பார்த்தீங்கன்னு அவ்வளோ. மெயினாக நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது கண்டிச்சுன்னா பிள்ளைகள் மெக்கானிக்ஸ், வேவ்ஸ், தேர்மல், அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி நம்ம என்ன பண்ணிச்சுன்னா பிள்ளைகள் டார்கெட் பண்ணி படிக்கணும். அதாவது இனி வர காலங்களில் ஏன்னு நேரத்தில் படிச்சிருக்கிறார்கள் என்ன செய்யலாம்? உதாரணத்துக்கு அவங்களுக்கு எம்சி ஆல்ரெடி முப்பது முப்பத்தஞ்சுக்கு மேலே வருது இருந்துச்சுன்னா அவங்க என்ன செய்யலாம் இருந்துச்சுன்னா நாற்பதுக்கு ஆக்குறதுக்கு அவங்க என்ன செய்யணும்? அவங்களுக்கு என்ன அப்போ முப்பது முப்பத்தஞ்சுக்கு மேலே அவங்க எம்சிக்கு வருது அர்த்தம் பண்ணிச்சுன்னா அவங்களுக்கு மெக்கானிக்ஸ், வேவ்ஸ், தேர்மல், எலக்ட்ரிசிட்டி எல்லாம் ஒரு நூற்றுக்கு நைன்டி பர்சன்டேஜ் என்ன அவங்களுக்கு கிளியர். அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு முப்பத்தஞ்சு. அப்போ அவங்க என்ன செய்யணும் இருந்துச்சுன்னா மற்ற பாட்டு என்ன செய்யணும் இருந்துச்சுன்னா படிச்சு அவங்க என்ன செய்யணும் இருந்துச்சுன்னா அவங்களோட எம்சிக்யூ நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு மேலே ஆக்குறதுக்கு அவங்க என்ன செய்யணும் ட்ரை பண்ணணும். நமக்கு இப்போ ஜஸ்ட் ஒரு இருபது எம்சிக்யூ தான், ஒரு பத்து எம்சிக்யூ, பதினஞ்சு எம்சிக்யூ, இருபது எம்சிக்யூ தாண்டி நம்மளோட எம்சிக்யூ சந்திக்கக்கூடாது. நாம என்ன முடிச்சுன்னா அப்படி இந்த mechanics, waves, thermal, electricity target பண்ணி படிக்கணும் முடியும். டார்கெட் பண்ணி படிக்கிற நேரம் இருபத்தஞ்சு எம்சிக்யூ நமக்கு போன பாஸ் பேப்பரை பேஸ் பண்ணி பார்ப்போம், இருபத்தஞ்சு எம்சிக்யூ செஞ்சு கொள்ள இது மாதிரி இருக்கும். அதே மாதிரி கூடவே இந்த ஃபீல்டு பார்ட்டையும் நம்ம முடிச்சுக்கிட்ட முடிச்சுன்னா பிள்ளைகள் என்ன செய்யும்? மொத்தம் முப்பத்தி ஒரு எம்சிக்யூ நமக்கு என்ன செய்யும்? கன்ஃபார்மாக செஞ்சு கொள்ள இயலும். மிச்சத்தையும் நாம் என்ன செய்யறோம் பிள்ளைகள்? ஒரு அளவுக்கு படிச்சுக்கிட்ட மனுஷன் நார்மலா அதுலேயும் ஒரு ப்ளஸ் அஞ்சு எம்சிக்யூ நமக்கு சரியாக வந்துச்சுன்னா பிள்ளைகள் முப்பத்தி ஆறு எம்சிக்யூ, முப்பத்தி ஆறு எம்சிக்யூ ஃபிசிக்ஸில் முப்பத்தி ஆறு எம்சிக்யூங்கிறது வந்து சின்ன சின்ன ஒரு பெருமானம் இல்லை, அது நமக்கு கொஞ்சம் முக்கியமானது உண்டு. அதாவது ஏழாவது ஒரு ஆள் முப்பத்தி ஆறு எம்சிக்யூ சரி எடுக்கிறதுங்கிறது பிள்ளைகள் கடும் ஒரு முக்கியமான விஷயம். அப்போ நம்ம இதில் படிக்க வேண்டியது என்ன பிள்ளைகள்? மெக்கானிக்ஸ், வேவ்ஸ், தேர்மல், அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி நம்ம திரும்ப திரும்ப சொல்றது. சரியே? சரி, இப்போ எக்ஸாம் ஹாலுக்கு போய்த்துட்டோம். நாம எக்ஸாம் ஹாலுக்கு போகிறோம். இப்போ எக்ஸாம் ஹாலுக்கு போகிறோம். எந்த ஒரு எக்ஸாமாகவும் இருக்கட்டும், physics எக்ஸாம் ஒன்றுக்கு போகிறோம். போய் சிலாக்களுக்கு என்ன இருந்துச்சுன்னா கொஞ்சம் உச்சா போடும் பாரு. உச்சா போண்டா கொஞ்சம் இதில் என்ன இருந்துச்சுன்னா டக்குன்னு என்ன இருந்துச்சுன்னா பேப்பரில் லாஸ்ட் ஐம்பதாவது கேள்வியை முதல்ல எடுத்து செய்ய தொடங்குறது. அப்படி இல்லை பிள்ளைகள், முதல்ல நீங்கள் செய்யணும் எது இருந்துச்சுன்னா முதலாவது கேள்வியிலையும் தான் செய்யணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேப்பர், அதாவது physics எக்ஸாம் பேப்பர் ஸ்ட்ரக்சரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். முதல் பத்து எம்சிக்யூ எப்படி இருந்துச்சுன்னா சும்மா லேசாக கெஸ் பண்ணி அப்படி அது கூட்டு கேள்வி, அப்போ டிரெக்டான ஆன்சர் கேள்வியாக தான் இருக்கும், சின்ன சின்ன கணித்தல் கேள்வியாக தான் இருக்கும். இந்த ஒன்று இருந்து பத்து வரை இருக்கிற எம்சிக்யூ. சரியே? அடுத்த பத்து எம்சிக்யூ இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதை விட கொஞ்சம் சிறுக்கல்கள் கூடினு அதே மாதிரி கொஞ்சம் திங்க் பண்ணுறது கூடதாக இருக்கும். அதே மாதிரி முப்பது இந்த நாற்பதாவது எம்சிக்யூ கொஞ்சம் டஃப்பானதாக தான் இருக்கும். அதை கெஸ் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, சரியா அவங்களுக்கு தியரி நாலேஜ் இருக்கணும், எல்லா நாலேஜும் இருக்கிறார்கள் அந்த கேள்வி செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் இந்த இந்த நாற்பது ஐம்பதாவது எம்சிக்யூல வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சில கேள்விகளை தவிர பெரும்பாலான கேள்வி என்ன செய்வாங்க அப்படி நல்ல ஒரு கெட்டித்தனம் இருக்கிற பிள்ளைகளை மட்டும்தான் செய்யக்கூடிய மாதிரியான இருக்கும் பிள்ளை இந்த நாற்பது ஐம்பதாவது எம்சிக்யூ. அப்போ நாம என்ன என்ன பண்ணிச்சுன்னா அப்படி எப்பயுமே பிள்ளைகள் ஒரு எக்ஸாம் பேப்பர்ல பேப்பர் ஸ்ட்ரக்சர் எப்படி விரும்பிச்சுன்னா ஒரு எவரேஜ் லெவலில் இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டும் அதே மாதிரி பாஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கணும், ஹை லெவலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டும் பாஸ் ஆகக்கூடிய மாதிரி இருக்கணும். அப்படியான ஒரு ஸ்ட்ரக்சர் என்ன பேப்பர் இருப்பாங்க. பேப்பர் வந்து ஒரு காலமும் ஃபுல்லாக கட்டிக்காராக்கள் மட்டும்தான் செய்யக்கூடிய மாதிரி பேப்பர் எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஃபுல்லாக ஒரு நார்மலான புள்ள தான் செய்யணும் மட்டும் செஞ்சு ஃபுல்லாக ஈஸியாக எடுக்க மாட்டாங்க. பேப்பர் எப்படி நடுத்தரமாக இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான புள்ள, அதாவது உரமாக படிக்காம அந்த பிள்ளைக்கு கெப்பாசிட்டி குறைஞ்ச ஒரு பிள்ளை என்ன செய்யலாம் எக்ஸாம் பேப்பர் செய்யக்கூடிய மாதிரி தானே பேப்பர் எடுப்பாங்க. அதில் அந்த பிள்ளை ஸ்கோர் பண்ணக்கூடிய மாதிரி தான் மார்க்ஸ் எடுப்பாங்க. எல்லாரும் ஃபெயில் ஆக மாட்டேன் பேப்பர் என்ன மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. அப்போ நாம என்ன செய்யணும் பிள்ளைகள் செய்யக்குள்ளே முதல் பத்து எம்சிக்யூ தன்னை மனுஷன் அப்படி முதல்ல சூஸ் பண்ணணும். முதல் பத்து எம்சிக்யூ தன்னை பிள்ளை முதல்ல சூஸ் பண்ணணும். முதல் பத்து எம்சிக்யூ பாருங்க எங்க இருந்து வருது. முதல் பத்து எம்சிக்யூ பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்ல ரெண்டு கேள்வி இருக்குது பிள்ளை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்ஸ் எங்க இருந்து வருது பாருங்க, இத்தனை ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்ஸ்ல இருந்து வருது பிள்ளை. அதே மாதிரி ஒரு வேவ்ஸ் கேள்வி வந்திருக்குது போன முறை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மெட்டல் அண்ட் ரேடியேஷன்ல வளமையாக ஒரு கேள்வி வரும். மெட்டல் அண்ட் ரேடியேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வளமையாக ஒரு எம்சிக்யூ கேள்வி வரும். ஒன்று இந்த பத்துக்குள்ள வளமையாக ஒரு எம்சிக்யூ கேள்வி வரும். சரி, அப்படி வந்து பார்த்தீங்கன்னா பத்து எம்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் பத்து எம்சிக்யூ இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை அடுத்த இருபத்தஞ்சு பத்து எம்சி இருபத்தைந்து முப்பதாவது எம்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். கொஞ்சம் ஹார்டாக உள்ள கொஞ்சம் கிராஃப்ஸ் கேள்விகள், அதே மாதிரி மற்ற மற்ற கேள்விகள் வரக்கூடிய மாதிரி கொஞ்சம் கால்குலேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு குறைஞ்ச கேள்வி ஆயிருக்கும். அப்போ நாம என்ன பண்ணிச்சுன்னா அப்படியே இந்த இந்த ஓர்டர் நான் எக்ஸாம் எப்பயுமே எக்ஸாம் பேப்பரில் ஓர்டர்ல என்ன பண்ணிச்சுன்னா அப்படியே இந்த physics எக்ஸாம் பேப்பர் நான் அடுங்க ஒரு காலமும் டக்குன்னு தவி ஐம்பதாவது செய்ய போனீங்கன்னா ஐம்பதாவது கேள்வி நீங்கள் செஞ்சு உங்களுக்கு ஆன்சர் விராட்டி உடனடியாக ஃபெடப் ஆகிடுவீங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னு சின்ன பிள்ளைகள் ஒரு எக்ஸாம் ஹாலுக்கு எக்ஸாம் ஹாலுக்கு நம்ம இருக்கிறது மூட், நம்மளோட மூட் வந்து பார்த்தீங்கன்னு சின்ன பிள்ளைகள் கடும் முக்கியமானது. நம்ம எக்ஸாம் ஹாலுக்கு நல்லா படிச்சு நல்லா இதோட போவோம் போய் குந்தியத்துக்கு போகிற நடக்க முடிச்சுன்னா ஒரு கஷ் விட்டு தேர்டு பிள்ளை ஃபெஸ்ட்டே நம்ம கஷ்டமான ஒரு கேள்வியை செஞ்ச முடிச்சுன்னா நடக்க முடிச்சு நம்மளோட மூட் டக்குன்னு ஸ்விங் ஆயிடும். மூட் ஸ்விங் ஆகி ஒரு நம்மளால எந்த ஒரு கேள்வியும் செய்ய இயலாங்கிற ஒரு நிலைமைக்கு நம்மளோட மைண்ட் மாற்றி மைண்ட் மாற்றுச்சுன்னா அப்படி அடுத்தடுத்த கேள்வி நமக்கு என்ன முடிச்சுன்னா அப்படி செஞ்சு கொள்ள இயலாம இருக்கும். நம்ம எப்பயுமே என்ன செய்ய முடிச்சுன்னா அப்படி ஃபர்ஸ்ட் செய்யற கேள்வி வந்து என்ன செய்ய முடிச்சுன்னா எப்பயுமே இலகுவான கேள்வி இருக்கும். இலகுவான கேள்வியை நம்ம ஆரம்பத்தில் செஞ்சு முடிச்சுன்னா ஹார்டான கேள்வியை செய்யக்கூடிய மைண்ட் செட் என்ன செய்ய முடிச்சுன்னா நமக்கு வந்துடும். சரியா பிள்ளைகள்? ஆகவே என்ன முடிச்சுன்னா ரெண்டாவது டிப்ஸ் என்ன எக்ஸாம் பேப்பர்ல அதே ஓர்டர்ல செய்யுது. முதலாவது இங்கே படிக்கக்குள்ள இது பேர் காலங்களை படிக்கக்குள்ள முதலாவது டிப்ஸ் என்னச்சுன்னா இந்த நாலு என்ன இந்த mechanics, waves, thermal, electricity base பண்ணி படிக்கிறது படிக்காதாக்கள் படிக்க படிச்சு நல்லா முடிச்சு அந்த விஷயம் நல்லா கிளியரானாக்கள் தான் என்ன செய்யணும் வந்து இந்த மெஷர்மெண்ட், ஜி ஃபீல்ட் மற்ற விஷயங்கள்ல இது வேணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்ஸ் தேர்மல் தேர்மலோட சேர்த்து இந்த ஜி ஃபீல்டையும் படிச்சுட்டு எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிசிட்டி அது எல்லாத்தையும் கொஞ்சம் நார்மலாக பார்த்தாலே காணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு நல்லா படிச்சாக்கள் எல்லாத்துலையும் என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா படிக்கணும். என்ன செய்யணும்? முதல்ல நீங்கள் மெக்கானிக்ஸ், வேவ்ஸ், தேர்மல், எலக்ட்ரிசிட்டி நல்லா கிளியர் ஆகி என்ன செய்வீங்கன்னு முப்பது முப்பத்தஞ்சு மேலே மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணக்கூடிய ஆளாக இருப்பீங்க. அப்போ அது உங்களுக்கு கிளியருங்கிறதெல்லாம் அந்த மார்க்ஸ் இருக்குது. அப்போ என்ன முடிச்சு நீங்கள் மிச்சத்துல மூணு முடிச்சுன்னா உங்களோட திறமை கூட்டி நாற்பது நாற்பத்தஞ்சு மேலே வரணும். இது முதலாவது டிப்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே எக்ஸாம் பேப்பரை அதே ஓடுறதுக்கு தான் என்ன முடிச்சுன்னா அப்படியே அணுகணும். அதே ஓடுறதுக்கு தான் பிள்ளைகள் என்ன இருந்துச்சுன்னா அணுகணும். அதாவது ஒன்று இந்த ஐம்பது இருந்துச்சுன்னா அதே அந்த ஹார்ட்ஷிப் என்ன பண்ணிச்சுன்னா ஒரு அந்த போக போக ஒரு கேள்வி போக போக கூடிட்டே போகும் இப்படி. அப்போ எப்படி செய்ய முடிச்சுன்னா அப்படி நீங்கள் அந்த கேள்வி அதே கேள்வி ஓடுறதுக்கே அப்ரோச் பண்ணுங்க, நீங்கள் தேவையில்லாமல் ஜம்ப் பண்ணாங்க. அதே மாதிரி மூணாவது விஷயம் என்ன இருந்துச்சுன்னா பிள்ளைகள், ஒரு எக்ஸாம் ஹாலுக்கு போகக்குள்ள ஒரு எக்ஸாம் பேப்பர்ல ஒரு கேள்வி ஸ்டக் ஆயிட்டுது. அதாவது ஒரு கேள்வி ஸ்டக் ஆயிட்டு நம்ம செஞ்சு போகிறது தொடர்ந்து ஒரு கேள்வி ஸ்டக் ஆயிட்டுது. நமக்கு என்ன இருந்துச்சுன்னா அந்த ஃபர்ஸ்ட் நம்ம எதிர்பார்த்த டைம் பீரியடுக்குள்ள செய்யப்படலை. அப்படி செய்யப்படாத ஒரு கட்டம் பிறப்பு நீங்க என்ன செய்யக்கூடாதுன்னு அப்படி அந்த கேள்வியிலேயே நின்றுக்கிட்டு எஸ்ஏ கேள்வியில் நீங்க மெனக்கிற மாதிரி நின்றுக்கிட்டு மெனக்கிடக்கூடாது. நீங்க என்ன செய்யணும் உடனடியா அடுத்து இப்போ முப்பதாவது கேள்வி நம்மளுக்கு ஸ்டக் ஆயிட்டு இருந்துச்சுன்னா முப்பத்தி ஓராவது கேள்விக்கு நீங்க என்ன பண்ணுச்சுன்னா அந்த டைம் பீரியட் ட்ரை பண்றது முடியாட்டி ஒருவேளை அதை விட ஈஸியான கேள்வி இந்த நாற்பது முப்பத்தி ஆறாவது பாட்டுக்கு இருக்கிறது, அதை விட ஈஸியாக. அப்போ என்ன பண்ணுச்சு அதை விட நீங்கள போயிட்டு நம்ம கேள்வி செஞ்சுட்டு போடுறேன் செஞ்சுட்டு போயிட்டு மொத்தமாக பேப்பரை முடிச்சதுக்கு பிறகு என்ன பண்ணிச்சுன்னா நம்ம விட்ட கேள்விகளை மாறி பார்க்கணும். விட்ட கேள்வியில் என்ன செய்யணும் மாறி பார்க்கணும். எப்பவுமே குள்ள என்ன நடக்கும் இருந்துச்சுன்னா பிசிக்ஸ்ல இந்த டைம் பீரியட் அங்கக்குள்ள நீங்க ஒன்றிலிருந்து ஐம்பதுக்கு நீங்க ஒரு டேர்ன் போகக்குள்ள திரும்ப அந்த டேர்ன் வாரதுக்குரிய டைம் என்ன பண்ணிச்சுன்னா அப்படியே குறைவாயிருக்கும். உதாரணத்துக்கு நீங்க ஃபிஃப்டிலிருந்து ஐம்பதாவது கேள்வியிலிருந்து ரிவர்ஸ்ல போக தொடங்கினீங்கன்னா நடக்க மாட்டேச்சுன்னா இந்த ஃபிஃப்டிலேருந்து ஒரு சில கஷ்டமான கேள்வியில போய் போய் இடையில நீங்க என்ன மாட்டீங்கன்னா இந்த லேசான கேள்விகளை சேர்த்து கேள்வி என்ன முடியாது, உங்களுக்கு டைம் போயிடும். அப்போ லேசான கேள்விகளை செய்யாம நீங்க கஷ்டமான கேள்விகளை மெனக்கெட்டு இருப்பீங்க. லேசான கேள்வி கன்ஃபார்மாக நீங்க எடுக்கக்கூடிய கேள்விகளை என்ன செஞ்சீங்கன்னா மிஸ் பண்ணிடுவீங்க. அப்போ என்ன கூடாது, நீங்க எப்பயுமே ஆரம்பத்தை லேசான கேள்விகளை செஞ்சு வாங்க, கஷ்டமான கேள்வி போனாலும் பிரச்சனை இல்லை. அப்போ என்னங்க அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாவது விஷயம் சொல்றேன், ஒரு ஒரு ரவுண்டு ஒரு சர்க்கிள் ஒரு வந்து ஒரு முழுசா நீங்க ஐம்பது எம்சிக்கு பார்த்து முடிச்சதுக்கு பிறகு என்ன மாட்டேங்கன்னு உங்களுக்கு அடுத்த சரி இன்னொரு தடவை முழுசா ஐம்பது கேள்வியை பார்க்கறதுக்குரிய டைம் உங்களுக்கு என்ன மாட்டேன்னு அப்போ உண்மை நீங்க இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு குறை குறைக்கிற வீதம் வீதம் என்ன குறையும். அப்போ என்ன மனுஷன் நீங்க போகக்குள்ள என்ன பண்ணுச்சுன்னா ஒரு ஒரு இதை எடுத்துட்டு அந்த இந்த கேள்வி செய்யாதங்கிறத நோட் பண்ணி வச்சுட்டு அடுத்து வந்து அடுத்த கேள்விக்கு வரக்கூடிய நீங்க என்ன பண்ணுச்சுன்னா இந்த கெஸ்ஸிங் கெஸ்ஸிங் ஒரு கேள்விக்குரிய ஆன்சரை கெஸ் பண்ணணும். கெஸ் பண்ணி அந்த இருக்கிற ஆன்சருக்கு போகணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு கன்ஃபார்மான ஆன்சர்ஸ் என்ன நீங்கள் அடிச்சிருவீங்க. சரியே, கன்ஃபார்மான ஆன்சர்ஸ் என்ன அடிச்சிருவீங்க. அடுத்த டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Elimination Metode. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டிப்ஸ் என்ன இருந்துச்சுன்னா கெஸ் பண்ணுறது. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. ஒரு கேள்வியில் நம்ம என்ன பண்ணிச்சுன்னா நம்ம கன்ஃபார்மாக தெரிஞ்சுச்சுன்னா அடிச்சிடும். இப்போ கன்ஃபார்மாக தெரிஞ்சு எல்லாம் செஞ்சிட்டோம். அது புறம் என்ன பண்ணிச்சுன்னா அப்படியே Elimination Metode வரணும். சரியா, இப்போ நமக்கு தெரியாது நாலு அஞ்சு கேள்வி இருக்குது, சத்தமாக தெரியலை, அது செய்யறோம் செய்யறோம் பிரேக் ஆன்சர் இல்லை. அடுத்தது என்ன பிள்ளைகள் Elimination Metode வரும். Elimination மெத்தடுங்கிறது எப்படி இருந்துச்சுன்னா அப்படி நமக்கு கன்ஃபார்மாக இந்த ஆன்சர் வேற வாய்ப்பு இல்லை. கன்ஃபார்மா என்ன இந்த ஆன்சர் வேற வாய்ப்பு இல்லை. உதாரணத்துக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னு பிள்ளைகள் வளமையா நீங்க எடுக்க வேண்டிய விஷயம் என்னச்சுன்னா ஒரு எக்ஸாம் பேப்பர்ல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஆன்சர்ஸ் இருக்குது. அஞ்சு ஆன்சர்ஸ் இருக்குது. அஞ்சு ஆன்சர்ஸ் இருந்தா உங்களுக்கு சும்மா நீங்க எழுமாறாக அடிச்சீங்கன்னு உங்களுக்கு சரியாக வரக்கூடிய ப்ரொபாபிலிட்டி என்று பாத்தீங்கன்னு அஞ்சின் மேல் ஒன்று சார் நூறு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் என்ன உங்களுக்கு அந்த ஆன்சர் சரியாக வரக்கூடிய பெர்சன்டேஜ் இருக்குது. நீங்கள் சும்மா அடிச்சிங்க, ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அடிச்சாங்க அவருக்கு என்ன இயலாம் அடிச்சுன்னா பத்து எம்சிக்கு என்ன இயலாம் சரி பெறலாம். பத்து எம்சிக்கு சாதாரணமாக ஒரு ப்ரொபாபிலிட்டி படி சராசரியாக அவரால் சும்மா ஒரு எம்சிக்கு அந்த ஐம்பது எம்சிக்கு குறுக்கால் அடிச்சா இருந்துச்சுன்னா அவருக்கு பத்து எம்சிக்கு என்ன இயலாம் சரியாக வரலாம். சரி, அதோட குறையலாம் கூடலாம். சராசரியாக வந்து பார்த்தீங்கன்னா பத்து எம்சிக்கு என்ன இயலாம் அவருக்கு சரியாக வரலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் உங்களுக்கு என்ன ப்ரொபாபிலிட்டி உங்களுக்கு அந்த கொஸ்டின் வந்து சரியாக வருது. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ எலிமினேஷன் மெத்தட் ஊடாக ஒரு சில கேள்விகளை ஒரு ஆன்சர் ஒரு சில இப்போ வெளிப்பட உண்மை இருக்கும். அந்த கேள்வியில் உங்களுக்கு தெரிஞ்ச முக்கியமான தியரிஸ் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு தடை எடுத்தீங்கன்னு சொன்னா, ஒரு பரலான தடை எடுத்தீங்கன்னு சொன்னா, ஒரு இந்த தடையில ஆர் ஒன் ஆர் டூ சரியானே. உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு சொல்றேனே, ஆர் ஒன் இப்படி பரல நான் ஆர் ஒன் ஆர் டூங்கிற தடை இருக்குது. சரி, இந்த தடையோட சமான தடைகள் எடுப்போம். உதாரணத்துக்கு இருக்கேன். அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த கேள்வி உங்களுக்கு ஐடியா வரல. ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் நீங்கள் கிளாஸ்ல படிக்கிற விஷயம் நினைப்பே இருக்குது, என்ன விஷயம் ஞாபகம் இருக்குது. இந்த பரலாய்க்கிற தடைகள்ல இந்த தனி தடை ஒன்ற தடையை விட எப்பயும் சமான தடை சிறுசத்தம் பெருமைங்கிற ஒரு வெளிப்படையான உண்மை உங்களுக்கு இருக்குன்னு ஞாபகம் இருக்குது. அதை வச்சு நீங்க என்ன செய்யணும் சொன்னா இந்த ஆர் ஒன் கமா அந்த ஆர் ஒன்னையும் ஆர் டூவையும் விட சின்னதாய்க்கிற தடை எல்லாமே எப்பயும் சின்னதாங்க. அப்போ கூடுதலாய்க்கிறத நீங்க என்ன செய்வீங்க, நீக்கிடுவீங்க. அதாவது இது இந்த கேள்வி இந்த கேள்விக்கு இந்த ஆன்சர் வாய்ப்பே இல்லை. அதாவது என்ன செய்யணும், இந்த ஆன்சர் வந்துக்கிட்டு ஆர் ஒன்னையும் ஆர் டூவையும் விட என்ன சிறுசா தாங்கிக்கணும். ஆனா இதுல என்ன இது ஆர் ஒன்னையும் ஆர் டூவையும் விட பெருசா இருக்குது. அப்ப படி ஆர் ஒன்னையும் ஆர் டூவையும் விட பெருசா இருக்கிற இதுகளை நீங்க என்ன வைங்க நீக்குவீங்க. நீக்கிட்டு இப்போ உதாரணத்துக்கு இப்படி ரெண்டு ஆன்சர் இருக்கணும். ஆர் ஒன்னையும் ஆர் டூவையும் விட கூடின ரெண்டு ஆன்சர்ஸ் இருக்குது, ரெண்டு ஆன்சர்ஸ் இருக்குது. அப்ப அந்த ரெண்டு ஆன்சர்ஸ் என்ன செய்யுங்கன்னா நீக்கிறீங்க. நீக்கிறதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு ப்ரொபாபிலிட்டி மூணு ஆன்சர் தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு மூணு ஆன்சர் மேல உண்டு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகள் நூறால பெருக்கணுங்கன்னு சொன்னா என்ன முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் உங்களுக்கு என்ன இல்லை சரியா வாரது. அதாவது முப்பத்தி மூணு பர்சன்டேஜ், அதாவது முப்பத்தி சராசரி முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் முப்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு ஒரு ஆன்சர் சரியாக வாரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க மூணு எம்சிக்யூ ஆன்சர் நீக்கினீங்களே ஆனால் ஹாஃப், அதாவது அதாவது என்ன ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு என்ன செய்யலாம் அந்த ஆன்சர் சரியா வாரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எலிமினேஷன் மெத்தடை நீங்க என்ன எப்படி யூஸ் பண்றது, வெளிப்படை உண்மை உங்களுக்கு தெரிஞ்ச தியரிஸை வச்சு உங்களுக்கு படிச்சதை வச்சு வெளிப்படை உண்மையை வச்சு நீங்க என்ன செய்யணும் மனுஷன் அந்த ஆன்சர்ல இந்த ஆன்சர் கன்ஃபார்மா வர மாட்டுங்கிறத வச்சு என்ன மனுஷனா ஒரு சில ஆன்சர்ஸ் என்ன மனுஷன் அப்படி நீக்குவீங்க. அப்படி நீக்கினதுக்கு பிறகு உங்களுக்கு என்ன கூடிய மாதிரி இருக்கு மனுஷனா உங்களுக்கு வந்து அந்த அந்த கேள்விக்கான ஆன்சர் சரியாக வரக்கூடிய ப்ரொபாபிலிட்டி கூடும். சரி, இப்போ ஃபிஃப்டி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டுலையும் உங்களுக்கு கடும் சல்ல இருக்குது, எது எது சிக்கலா இருக்குது, எது வந்துக்கிட்டு சரியான ஆன்சராக எடுக்கிறதுங்கிறது உங்களுக்கு வந்து சிக்கலா இருக்குது. அப்படியான சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு அப்ப நீங்க என்ன இல்லாம வளமையில அஞ்சு மேல ஒரு பங்கு உங்களுக்கு சரி வர வாய்ப்பு இருந்தது. இப்போ என்ன இருந்துச்சுன்னா ஹாஃப் பர்சன்டேஜ் உங்களுக்கு சரி வர வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்தை நீங்க யோசிச்சு அவருக்கு பெரிய ஒரு விளக்கம் விளக்கு பரிபாடம் படிச்சு சேரல அவருக்கு ஜஸ்ட் அ ஃபியூ மினிட்ஸ் இதெல்லாம் செய்யக்கூடிய மாதிரி நமக்கு என்ன வேணும், ஒரு ஐடியா இருக்கணும், ஒரு தோட்டம் ஒன்று இடத்துக்கு வரணும். இதை நீங்கள் என்ன முடிச்சா கேள்விகள் உங்களோட வளமையான டேர்ம் பேப்பர்ஸும் சரி, அதே மாதிரி எக்ஸாம் பேப்பர்ஸும் சரி, எல்லாத்தையும் செய்யக்கூடிய நீங்கள் என்ன முடிச்சு இந்த விஷயத்தை ட்ரை பண்ணிக்கொள்ளணும். இந்த கேள்வி இந்த வீடியோ வந்து பிள்ளைகள் எதை பற்றி பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்த பாஸ்ட் பேப்பரை பேஸ் பண்ணி நான் விளங்கப்படுத்துறேன். சரியே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அதே மாதிரி லைக் பண்ணுங்க, அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் என்ன செய்வாங்க என்ன செய்யணும் இதை பற்றி ஒரு நாலேஜை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் பிள்ளை. அதே மாதிரி நம்மளோட நோவாலன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி இதே மாதிரி எஸ்ஏ கேள்வி எப்படி நாடுற, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எஸ்ஏ பேப்பர் எப்படி வந்துருக்கு, எஸ்ஏ கேள்விகளுக்கான கேள்விகள் எப்படி செய்யற, ஃபர்ஸ்ட் கேள்விக்கும் ரெண்டாவது கேள்விக்கும் என்ன சம்பந்தம், எப்படி அது லாஸ்ட் கேள்வி கொண்டு எப்படி லாஸ்ட் கேள்விகளில் போய் அது பொருந்துது, எப்படி அதே மாதிரி கனெக்ட் பண்ணி ஆன்சர் கேள்வி ஆன்சர் கேள்வியை கேட்காங்கங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மனுஷன். கமெண்ட் பண்ணுங்க, எஸ்ஏ இன் செய்யுங்க சார் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நான் எஸ்ஏ சம்மந்தமான ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து எஸ்ஏ சம்மந்தமான ஒரு முழுமையான ஒரு அனலைஸை பண்ணி உங்களுக்கு நான் என்ன நினச்சேன்னா உங்களை எக்ஸாம் நடக்கிறதுக்கு முந்தி ஒரு வீடியோட போடுறேன். சரி, இந்த வீடியோ இதை நான் முடிச்சுக்கொள்வோம். நன்றி, வணக்கம். ஜஸாக்கல்லாஹ்.